T N P S C போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வணக்கம். Welcome to Thelivu T N P S C. நம்ம ஏழாம் வகுப்பை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு டாபிக் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த பெண்கள் மேம்பாடு அப்படின்றது தான் கடைசி பாடம். இதுக்கு அப்புறம் நம்ம ஜாகிரஃபியில் ஒரு ரெண்டு பாடமும் எக்கனாமிக்ஸில் ஒரு ஒரு பாடமும் இருக்குது. அந்த பாடத்தை பார்த்து முடிச்சிட்டோம்னா செவன்த்து வந்து கம்ப்ளீட்டாக ஓவர் ஆயிரும். இப்போ தான் நம்ம வீடியோ புதுசாக நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறீங்கன்னா நான் ஆல்ரெடி பிளேலிஸ்ட் போட்டு கொடுத்துருக்கேன். செவன்த்து வீடியோ, சிக்ஸ்த்து வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் இருக்கும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோக்கெல்லாம் பார்க்கலாம். வாங்க நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். நான் வந்து முக்கியமான பாயிண்ட்டு, எக்ஸாமுக்கு தேவையான பாயிண்ட்டை மட்டும் நான் நடத்துகிறேன், சரிங்களா? அதுதான் முக்கியம் இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும். மற்றபடி நீங்கள் பாடத்தில் என்னதான் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு டைம் இருக்குன்னா அந்த டைமிங் யூஸ் பண்ணி இந்த இதெல்லாம் ரீட் பண்ணிக்கிங்க. இந்த அறிமுகம், பாலின பற்றி சமூக அம்சங்கள், இந்த மாதிரிலாம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் ரீட் பண்ணிக்கிங்க. நான் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்லித்தரேன். ஸ்டார்ட் பண்ணலாங்களா? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே, பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண்ணினத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் அப்படின்னு சொல்லி மகாத்மா காந்தியடிகள் கூற்ற கூறியிருக்கார், சரிங்களா? பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண்ணினத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் என்று கூறியவர் யார்? மகாத்மா காந்தியடிகள். இது ஃபேக்ட் பாயிண்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய ஃபேக்ட் பாயிண்ட் நம்ம பாடத்துல இருக்கும். அதே மாதிரி சாதனை புரிந்த பெண்மணிகள் அவங்களோட பேர்கள் வரிசையாக வரும், அதையும் தான் பார்க்க போறோம். நெக்ஸ்ட், நமது எதிர்காலம் பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் இல்லை, அது நமது மகன்களைப் போல பள்ளிக்கு கல்வி கற்கச் செல்லும் நமது மகள்களின் கனவுகளில் உள்ளது அப்படின்னு சொல்லி இந்த கூற்றை யார் கூறினார்னா முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி பாரக் ஒபாமா. அதுவர் வந்து ஐக்கிய நாடுகளோட பொது சபையில ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த உரையாற்றல கூறியிருப்பார், சரிங்களா? நமது எதிர்காலம் பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் இல்லை, அது நமது மகன்களைப் போல பள்ளிக்கு கல்வி கற்கச் செல்லும் நமது மகள்களின் கனவுகளில் உள்ளது, அவர்களை இவ்வுலகத்தின் தாங்கி நிற்கும் வல்லமை கொண்டவர், இவ்வுலகத்தில் தாங்கி நிற்கும் வல்லமை கொண்டவர் அப்படின்னு சொல்லி கூறியவர் யார்? பாரக் ஒபா ஒபாமா. முன்னாடி நம்ம காந்தியடிகள் கூற்று பார்த்துட்டோம், இப்போ பாரக் ஒபாமா கூற்று பார்த்துட்டோம். ரெண்டு பாயிண்ட் பார்த்துட்டோமா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பெண் கல்வியோட இணையற்ற முக்கியத்துவங்கள், சரிங்களா? இதை பார்ப்போம். இதில் ஃபேக்ட் டேட்டா கொடுத்துருப்பாங்க. அதிகரித்த கல்வி அறிவு. உலகெங்கிலும் கல்வி அறிவற்ற இளையோர்களில் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு சதவீதம் பேர் பெண்கள். உலகத்தில் இருக்கிற கல்வி அறிவற்ற இளையோர்களில், இளைஞர்கள் டீமில், இளைஞர்கள் குரூப்பில் மொத்தம் அறுபத்தி மூணு சதவீதம் பேர் பெண்களாக தான் இருக்காங்க. எனவே அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி வழங்கப்பட வேண்டும். அப்போதுதான் பின்தங்கிய நாடுகளும் முன்னேற்றம் அடையும். ரெண்டாவது ஆள்கடத்தல். ஆள்கடத்தல்னா ஹியூமன் டிராஃபிக் அந்த இது இருக்குல்ல, அது ஆள்கடத்தலில் அதிகம் பாதிக்கப்படுவது பாதிக்கப்படுவது படிப்பறிவு இல்லாத பெண்கள் மற்றும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர்களாகவும். இவங்களுக்கெல்லாம் கல்வி கொடுத்தோம்னா அந்த விகிதம் குறையும் அப்படின்னு சொல்லி ஐக்கிய நாடுகளோட இந்த இடைமுகமை திட்டம் விளக்குகிறது. இந்த ஆள்கடத்தல் பற்றி ஐக்கிய நாடுகளோட இடைமுகமை திட்டம் விளக்குது. அவங்களுக்கு கல்வி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஏழ்மையான அந்த படிப்பறிவு இல்லாத பெண்கள் தானே கடத்தப்படுறாங்க, அவங்க அந்த விகிதம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லி சொல்றது யாரு?
ஐக்கிய நாடுகளோட அந்த ஆள்கடத்தல் பற்றிய இடைமுறைமை திட்டம். அதே மாதிரி கல்வி அறிவு பெற்ற தாய்மார்களோட குழந்தைகள் கல்வி அறிவு பெறாத தாய்மார்களின் குழந்தைகளை ஒப்பிடுகையில் இரு மடங்கு அதிகரித்து ஐந்து வயதுக்கு மேல் வாழ வாய்ப்புள்ளது என்று ஐக்கிய நாடுகளின் பெண்களுக்கான கல்வி முனைப்பு முனைப்பு நிறுவனம் பரிந்துரைத்துள்ளது. இது ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். இந்த வளரும் குழந்தைகளை பற்றி, அதாவது கல்வி அறிவு பெற்ற ஒரு தாய்மார்களோட குழந்தைகள் கல்வி அறிவு பெறாத தாய்மார்களோட குழந்தைகளை ஒப்பிடுகையில் ரெண்டு மடங்கு அதிகரிக்கிறது. அதாவது அஞ்சு வயசுக்கு மேலே அவங்களோட குழந்தை வாழ்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இரு மடங்கு இரு மடங்கு அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு அவேர்னஸ் இருக்குது. குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னா அது எங்கே போகணும் அப்படி இந்த கல்வி அறிவு தெரியலாட்டி அவங்க என்ன பண்ணுவாங்க, கல்வி அறிவு இல்லாதவங்க அந்த கிராமத்தில் ஏதாவது ஒரு க நாட்டு மருத்துவம் பண்ணி குழந்தைகள் இறந்து போகுது பார்த்தீங்களா, அஞ்சு வயசுக்குள்ளேயே இறந்து போகுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் குறையும். அஞ்சாவதுனா காலம் தாழ்த்தி திருமணம். பின்தங்கிய நாடுகளில் மூன்றில் ஒரு பெண் குழந்தைக்கு பதினெட்டு வயசுக்குள்ளேயே திருமணமாகி விடுகிறது. மற்றும் எந்த நாடுகளில் பெண் குழந்தைகள் ஏழு அல்லது அதற்கு மேலாக வருடங்கள் படிக்கிறார்களோ அவர்களின் திருமணம் நான்கு ஆண்டுகள் வரை தள்ளி போகிறது அப்படின்னு சொல்லி ஐக்கிய நாடுகளோட மக்கள் தொகை நிதியம் பரிந்துரைக்கிறது. எல்லாமே ஃபேக்ட் பாயிண்ட் தான் இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும். இங்கே ஐக்கிய நாடுகளோட மக்கள் தொகை நிதியம் சொல்லுதா, இதுக்கு முன்னாடி என்ன சொல்லுது, இந்த ஐக்கிய நாடுகளோட பெண்களுக்கான கல்வி முனைப்பு, அதுக்கு முன்னாடி இந்த ஆள்கடத்தல் பிரிவு, அதை பார்த்தோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஃபேக்ட் ஃபேக்டாக தான் இருக்கும் இந்த பாடம். திரும்ப திரும்ப படிங்க, ஈஸியாக மனசில் வந்துடும். அடுத்து ஐக்கிய நாடுகளோட கல்வி அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு, இது யுனெஸ்கோ இருக்கு பார்த்தீங்களா, அதுதான். அதோட ஒரு கூற்றுப்படி கல்வி ஒரு பெண்ணின் வருமானம் ஈட்டும் திறனை அதிகரிக்கிறது. ஒரு பெண் ஆரம்ப கல்வி பெற்றால் கூட அந்த பெண்ணின் வருவாயில் இருபது சதவீதம் வரை அதிகரிக்க உதவுகிறது. ஆரம்ப கல்வி கற்றால் கூட அந்த பெண்ணோட நார்மலாக அந்த கல்வி கற்காமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பெண்களோட வருவாயோட இருபது சதவீதம் வரை அதிகரிக்க உதவுதுன்னு சொல்லி யுனெஸ்கோ அமைப்பு கூறியிருக்கு. அடுத்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியை மேம்படுத்துதல். பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு கல்வி வாய்ப்புகள் வழங்கப்படும் போது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஜிடிபி இருக்குல்ல, அதில் அது உயர்கிறது. பத்து சதவீதம் கூடுதலாக பெண்கள் கல்வி கற்றால் மொத்த உள்நாட்டு உற்பத்தி சராசரியாக மூன்று சதவீதம் அதிகரிக்கிறது. பத்து சதவீத பெண்கள் அது இப்போ கல்வி கற்காத பெண்கள் கல்வி கற்க ஆரம்பிச்சாங்கன்னா ஜிடிபி வந்து மூணு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏழாவது ஃபேக்ட் பாயிண்ட். அடுத்து வறுமை குறைப்பு. பெண்களுக்கு கல்வியில் உரிமைகள் சம வாய்ப்பு வழங்கப்பட்டால் அவர்களும் பொருளாதார செயல்பாடுகளில் பங்கேற்பர். இதனால் அவர்கள் வருவாய் ஈட்டும் திறன் அதிகரித்து வறுமை அளவை குறைக்க வழி ஏற்படும். இது எல்லாமே ஃபேக்ட் பாயிண்ட் பார்த்துக்கோங்க. பெண்களுக்கு கல்வி அளிச்சா வர நன்மைகளை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட் பார்க்க போகிறோம், பாக்ஸ் பாயிண்ட்டு. சாவித்ரிபாய் பூலே இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கள பற்றி வர பாடங்களை திரும்ப திரும்ப படிப்போம். பெண்கள் முன்னேற்றம் அந்த டாபிக் வந்தாலே இவங்க வந்துருவாங்க. ஏன்னா ரொம்ப முக்கியமானவங்க.
இந்த சாவித்ரிபாய் பூலே பாரம்பரியத்தை உடைத்த முதல் பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர் ஆவார். இவங்களும் இவரோட ஹஸ்பண்டான இந்த ஜோதிராவ் பூலேவும் சேர்ந்து ஒரு பெண்களுக்கான பள்ளி ஒன்று அமைச்சிருப்பாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டுல. அந்த காலத்துல பெண்களுக்கு கல்வின்றது ஒரு டபுவாக தான் கருதப்பட்டது. பெண்கள் வந்து கல்விக்கு இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட நிலையில இருந்தாங்க. அப்பதான் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து இந்த பள்ளி ஆரம்பிச்சாங்க. அந்த பெண் முதல் பெண்கள் பள்ளிக்கான பெண் ஆசிரியர் யாருன்னா இந்த சாவித்ரிபாய் பூலே. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவங்க இந்த மாதிரி பள்ளி ஆரம்பிச்சிருக்கும் போது பயங்கரமான எதிர்ப்பு அவங்களுக்கு வந்துச்சு அந்த டைமிங்ல. இந்த மாதிரி எப்படி பெண்களுக்கு நீங்கள் எப்படி பள்ளி ஆரம்பிச்சு இது பண்ணலாம், அதெல்லாம் நம்ம சமூகத்தில் கிடையாது, அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பயங்கரமான எதிர்ப்புகள். அவங்க நடந்து போகிறவங்களாம் பள்ளிக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கும் போதெல்லாம் இந்த அழுகுன முட்டை, அந்த அழுகுன தக்காளி விட்டு எரிச்சு இந்த மாதிரிலாம் நிறையா துன்புறுத்தப்பட்டாங்க இவங்க. அந்த அளவுக்கு அவமானப்படுத்தப்பட்டாங்க அந்த டைமிங்கில். அப்படி இருந்துமேவும் அவங்க ஸ்ட்ராங்காக தான் போனாங்க ரெண்டு பேர்னால, ஜோதிராவ் பூலே, சாவித்ரிபாய் பூலே. இந்தியாவில் பெண் கல்வியை செயல் வடிவமாக்கிய ஜோதிராவ் பூலே சாவித்ரிபாயின் கணவர் ஆவார். இவர்கள் இருவரும் பெண்களுக்கான முதல் பள்ளியை ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டுல தொடங்கினாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட். இந்த வருடங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த ரெண்டு பேர் பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க, சாவித்ரிபாய் பூலே, ஜோதிராவ் பூலே. அவங்க வந்து எங்கே க எங்கே வந்து பள்ளி ஆரம்பிச்சாங்க அப்படின்றத பின்வரும் பாடங்களில் கொடுத்துருப்பாங்க அந்த டீட்டெயில்ஸ், அப்போ படிப்போம். இனிதாங்க ரொம்ப இம்பார்ட்டண்டான ஜிகே டேட்டா மாதிரி இருக்கும், இது நீங்கள் படித்தே ஆகணும். அதாவது உலகின் முதன்மை பெண்மணிகள், முதல் பெண் பிரதம மந்திரி யாருன்னா உலகத்திலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு சிரிமாவோ பண்டாரநாயக, இவங்க வந்து இலங்கை நாட்டை சேர்ந்தவங்க. அடுத்து முதல் முதல் பெண்மணி வான விண்வெளிக்கு சேர்ந்தவங்க யாருன்னா வேலண்டினா தெரஸ்கோவா, இவங்க வந்து சோவியத் யூனியன் நாட்டை சேர்ந்தவங்க. முதல் முதல்ல ஒரு பெண்மணி எவரெஸ்ட் சிகரத்தை அளவிட்டவங்க யாருன்னா ஜன்கோ தபே, இவங்க ஜப்பான் நாட்டை சேர்ந்தவங்க. ஒலிம்பிக்ல தங்கம் வென்ற முதல் பெண்மணி யாருன்னா சார்லட் கூப்பர், இவங்க இங்கிலாந்தை சேர்ந்த இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவங்க. இப்படி இது எல்லாமே ஃபேக்ட் பாயிண்ட் தான். இது ஷார்ட்டாலாம் இதுவும் ஷார்ட்கட் போட்டுலாம் ஞாபகம் வைக்க முடியாது, அப்படியே ஒரு லைனாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இந்தியாவின் முதன்மை பெண்மணிகள்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, மொத்தம் பத்தொம்போது பாயிண்ட்டு, சரிங்களா? பத்தொம்போது பாயிண்ட்டுமே ஃபேக்ட் பாயிண்ட் தான். இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படியே டைரக்டாக கொஸ்டின் எடுக்கிற பாயிண்ட்னா இதுதான், இங்கேருந்து தான் கொஸ்டின் எடுக்க முடியும். இதுக்கு முன்னாடி நிறையா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் இங்கேருந்து எடுத்திருக்காங்க, அதனால சொல்கிறேன். முதல் மகளிர் பல்கலைக்கழகம் மகர்ஷி கார்வே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல அஞ்சு மாணவிகளுடன் பூனேவில் தொடங்கப்பட்டது. மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண்மணி யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவியை வகித்த முதல் பெண்மணி யாருன்னா சுஷ்மா ஸ்வராஜ். அதே மாதிரி நாலாவது மாநிலத்தின் இளம் வயது அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ். அவர் இருபத்தஞ்சு வயசாக இருக்கும் போதே ஹரியானா அமைச்சரவையில் அமைச்சரானார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராகவும் இருந்தவங்க தான் சுஷ்மா ஸ்வராஜ். இவங்க மாநிலத்தோட இளம் வயது அமைச்சராகவும் இருந்தாங்க சுஷ்மா ஸ்வராஜ். அவங்க அவங்க இருபத்தஞ்சு வயசு இருக்கும்போது ஹரியானா அமைச்சரவையில் அமைச்சரானார். சுதந்திர இந்தியாவோட முதல் பெண் ஆளுநர் யாருன்னா சரோஜினி நாயுடு. ஐக்கிய நாடுகளோட பொது சபையில முதல் பெண் தலைவர் யாருன்னா விஜயலட்சுமி பண்டிட்.
இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யாருன்னா இந்திரா காந்தி. முதல் பெண் காவல்துறை உயர் அதிகாரி யாருன்னா கிரண்பேடி. வருஷங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. இது படிக்கும்போது உங்களுக்கு பாடங்களில் படிக்கும்போது இது ஞாபகம் வந்துடும். ஆனால் இந்த இந்த டேட்டா இந்த டேட்டா ஞாபகம் வராது, ஏன்னா அங்கங்கே தான் இருக்கும். ஐக்கிய நாடுகளோட பொது சபையில் முதல் பெண் தலைவர் யாராக இருந்தாங்கன்னா விஜயலட்சுமி பெண் பண்டிட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில். முதல் பெண் காவல்துறை உயர் அதிகாரி யாருன்னா கிரண்பேடி நைன்டீன் செவன்டி டூவில். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் யாருன்னா அன்னை தெரசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில். அப்படியே வரிசையாக தான் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண்மணி யாருன்னா பச்சேந்திரி பால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இது உலகத்தில் கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஜன்கோ சஃபே அவங்க. புக்கர் பரிசு வென்ற முதல் இந்திய பெண்மணி யாருன்னா அருந்ததி ராய் நைன்டீன் நைன்டி செவனில். அடுத்து முதல் பெண் குடியரசுத் தலைவர் யாருன்னா பிரதிபா பாட்டீல் ரெண்டாயிரத்தி ஏழில். அப்படியே வரிசை ஆண்டுகள் வருது பார்த்தீங்களா? ஒரு பேப்பரில் எழுதி திரும்ப திரும்ப படிங்க. இந்த ஃபேக்ட் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதனால தான் சொல்கிறேன். இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறவும் முடியாது, ஏன்னா இது ஃபேக்ட் பாயிண்ட் ஜிகே பாயிண்ட்டாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு தான் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். கதையோட எதுவும் லிங்க் பண்ண முடியாது. டேட்டா வந்து நீங்கள் வருஷப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்களவையில் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண்மணி யாருன்னா சபாநாயகர் மீரா குமார் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. உச்ச நீதிமன்றம் முதல் பெண் நீதிபதி யாருன்னா மீரா சாஹிப் பாத்திமா பிவி. ஓகேங்களா, இவங்க தான் முதல் உச்சநீதிமன்றத்தோட முதல் பெண் நீதிபதி. இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் பெண் தலைவர் யாருன்னா அன்னி பெசன்ட். இந்திய தேசிய காங்கிரஸ் படிக்கும்போது இவங்களை பற்றி திரும்ப படிப்போம், அப்போ உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். இந்தியாவோட முதல் பெண் மாநில முதலமைச்சர் யாருன்னா சுச்சித கிரிபாலினி. ஓகேங்களா, சுச்சித கிரிபாலினி தான் முதல் பெண் மாநில முதலமைச்சர். அதே மாதிரி முதல் பெண் காவல்துறை இயக்குனர் அதாவது டிஜிபி யாருன்னா காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. அடுத்து ரெண்டு பாயிண்ட்டும் சேர்த்து ஒரே பாயிண்டா இருக்கும், பார்த்துக்குங்க, ரெண்டுமே ஒரே நபர்களை குறிக்கும். இந்தியாவோட முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாருன்னா திருமதி நிர்மலா சீதாராமன். இந்தியாவோட முதல் பெண் நிதியமைச்சர் யாருன்னா நிர்மலா சீதாராமன். இப்பயும் அவங்க தான் நிதியமைச்சராக இருக்காங்க. முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தவங்களும் நிர்மலா சீதாராமன் தான். அதே மாதிரி நிதியமைச்சராக இருந்தவங்களும் நிர்மலா சீதாராமன் தான். அடுத்து இந்தியாவோட ஆண் பெண் கல்வி அறிவு விகிதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று சொல்லி பாக்ஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டேட்டா. ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒருக்க இது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கும் தெரியுங்களா? ஐம்பத்தொன்று, அறுபத்தொன்று, எழுபத்தொன்று, எண்பத்தொன்று, தொண்ணூத்தொன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. பட் ஆனால் எடுக்கலை. ஏன்னா கொரோனா பரவல் அந்த ஒரு இதனால ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா பரவல் பரவுனால அந்த டேட்டா இன்னும் எடுக்கலை. இது வரைக்குமே எடுக்காமல் இருக்கு, எடுக்காமல் விட்டுட்டாங்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இதில் வந்து இந்த ஆண் பெண் கல்வியறிவு விகிதத்தை பாருங்க. எடுத்தோடனே மொதல் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் ஆண்கள் இருபத்தேழு விழுக்காடும் பெண்கள் வந்து வெறும் எட்டு சதவீதம் தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி அது அறுபத்தஞ்சு சதவீதம் கல்வி அறிவு பெற்றவங்களா இருக்காங்க. இந்த டைமிங்கில் நூறு சதவீத பெண்களில் வெறும் எட்டு சதவீத பெண்கள் மட்டும்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் கல்வி கற்றவங்களா இருந்தாங்க.
இப்போ அது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறுபத்தஞ்சு சதவீதம் ஆயிடுச்சு. கரண்ட் டேட்டா ரிப்போர்ட் எதுவும் வந்துருந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த மாதிரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தவிர்த்து வேற ஏதாவது அவுட் சைடில் டேட்டா வந்துருந்துச்சுன்னா அதை பார்த்துக்கோங்க. பெண்களோட கல்வி அறிவு விகிதம் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்துக்கோங்க. ஆண்கள் வந்து நூறு சதவீதத்தில் எண்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் கல்வி கற்றவங்களா இருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று டேட்டா படி, புக் டேட்டா படி. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டே வருது பாருங்க. எட்டு சதவீதத்தில் அந்த பதினஞ்சு சதவீதம் ஆச்சு, அப்புறம் இருபத்தொன்னு ஆச்சு, இருபத்தொம்போது ஆச்சு, முப்பத்தொம்போது ஆச்சு, ஐம்பத்தி மூணு ஆச்சு. அடுத்து சர்ருன்னு ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்குள்ளேயே அறுபத்தஞ்சு ஆயிடுச்சு. சார் ஒரு அசுர வேகம் ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்குள்ள ஒரு அசுர வேகம் எடுத்துச்சு. இப்போ இருக்கிற கரண்ட் டேட்டாவையும் பார்த்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க இந்த பாடம் முடிஞ்சுச்சு. இந்த பாடத்தை ஃபுல்லாக நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணிவிட்டு இப்போ நான் சொன்ன அந்த ஃபேக்ட் டேட்டா பாயிண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் கம்ப்ளீட்டாக ஒரு தடவை ஸ்டடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த புக் பேக் கொஸ்டினை போட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் காய்ஸ். நன்றி.